நம்ம தமிழ் சினிமாவுல சின்ன வயசு கதாபாத்திரத்துக்கு அப்படியே கச்சிதமா பொருந்திய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மகேந்திரன். 90s காலகட்டத்துல ஒரு குழந்தை நட்சத்திரமா நம்ம தமிழ் சினிமாவை கலக்குனவர் தான் இந்த மாஸ்டர் மகேந்திரன். அதுக்கப்புறமா விழா அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு ஹீரோவா நம்ம தமிழ் சினிமால அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா ஹீரோவா தமிழ், தெலுங்கு அப்படின்னு ரெண்டு இண்டஸ்ட்ரியிலையும் பல படங்கள் நடிச்சிருக்காரு. ஒரு குழந்தை நட்சத்திரமா அவருக்கு கிடைச்ச பேரும் புகழும் அவர் ஹீரோவா நடிக்கும்போது கிடைக்கல. அதனால மார்க்கெட் இழந்து கொஞ்சம் வருஷம் சினிமாவை விட்டு விலகி இருந்தாரு. அதுக்கப்புறமா லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல விஜய் நடிப்புல வெளியான மாஸ்டர் படத்துல வில்லன் கேரக்டர், அதாவது பவானியோட சின்ன வயசு கேரக்டரா மகேந்திரன் தான் நடிச்சிருப்பாரு. அந்த குட்டி பவானி கேரக்டரை இவர் அளவுக்கு யார் தத்ரூபமா பண்ணிருப்பாங்கன்னு தெரியல, அவ்வளவு சூப்பரா பண்ணிருப்பாரு. ஒரு சில நிமிஷங்கள் மட்டுமே வந்திருந்தாலும் ஒரு செம கம்பேக் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமா லேபிள் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ்லயும் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுலயுமே சூப்பரா ஆக்ட் பண்ணியிருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் சேதுபதி. ஹீரோ மட்டும் இல்ல, வில்லன், திருநங்கை, வயசான கேரக்டர் அப்படின்னு எந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் தன்னோட சிறப்பான நடிப்பை நம்ம தமிழ் சினிமாவில் இதுவரைக்கும் விஜய் சேதுபதி காமிச்சிருக்காரு. கார்த்திக் சுப்ராஜ் இயக்கத்துல பாபி சிம்ஹா, சித்தார்த், லட்சுமி மேனன் நிறைய பிரபலங்கள் ஒன்னு சேர்ந்து நடிச்ச படம் தான் ஜிகர்தண்டா. இந்த படத்துல ரவுடியா நடிச்சிருக்கக்கூடிய பாபி சிம்ஹாவோட சின்ன வயசு கேரக்டர்ல விஜய் சேதுபதி தான் நடிச்சிருப்பாரு. பாபி சிம்ஹாவோட ஃபேஸ் கட்டுக்கும் விஜய் சேதுபதியோட ஃபேஸ் கட்டுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே கிடையாது. ஆனா பாபி சிம்ஹா சின்ன வயசுல எப்படி இருந்திருப்பாரோ அதை தன்னோட ஆக்டிங் மூலமா மட்டுமே விஜய் சேதுபதி அவ்வளவு சூப்பரா காமிச்சிருப்பாரு. சோ விஜய் சேதுபதியோட பிளாஷ்பேக் சீன்ஸை வச்சுதான் பிரசன்ட்ல பாபி சிம்ஹா எவ்வளவு பெரிய ஆள்னே காமிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வினோத் கிஷன். 2001ஆம் ஆண்டு பாலா இயக்கத்துல சூர்யா ஹீரோவா நடிச்ச படம் தான் நந்தா. இதுல சின்ன வயசு சூர்யாவை ஒரு பையன் நடிச்சிருப்பான், பாத்திருக்கீங்களா? தன்னோட அப்பாவை கொலை செய்யக்கூடிய மகனா நடிகர் வினோத் கிஷன் ரொம்ப சூப்பரா நடிச்சிருப்பாரு. இவரோட பயங்கரமான பார்வை அந்த படத்துல பாக்குறவங்களையே பயமுறுத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நந்தா படத்துல சூர்யா அவ்வளோ டெரரா தெரிவாரு. அவரோட சின்ன வயசு கேரக்டரும் அப்படியே தெரியணும் அப்படின்றதுக்காக வினோத் கிஷன் சூர்யா விட ஒரு மடங்கு மேல போய் அந்த லுக்லயே எல்லாரையும் பயமுறுத்தினாரு. அது மட்டும் இல்ல, கார்த்தி நடிப்புல வெளியான நான் மகானல்ல அப்படின்ற படத்துலயும் இவர் வில்லனா நடிச்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜான் ராபின்சன். என்னை அறிந்தால் படத்துல சின்ன வயசு அஜித்தா நடிச்சு ஃபேமஸ் ஆனவர் தான் இந்த ஜான் ராபின்சன். அதுக்கப்புறமா ஜெயம் ரவி ஹீரோவா நடிச்ச தனி ஒருவன் படத்துல வில்லன் கேரக்டரா நடிச்ச அரவிந்த் சாமியோட சின்ன வயசு கேரக்டரையும் இவர் தான் பண்ணிருப்பாரு. அந்த கேரக்டர் கொஞ்சம் மிரட்டலான கேரக்டர், சைலண்ட் கில்லர் மாதிரி இருக்கும். அதை சின்ன வயசுல ஜான் ராபின்சன் அவ்வளவு சூப்பரா பண்ணிருப்பாரு. அந்த படத்துக்கு அப்புறமா தொடர்ந்து பட வாய்ப்புகள் இவருக்கு கிடைச்சுக்கிட்டே இருந்துச்சு. சிவகார்த்திகேயன் நடிப்புல உருவான ஹீரோ படத்துலயும் இவர் நடிச்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஷ்ணுவர்தன். இவர் 1990ஆம் ஆண்டு போலீஸ் அதிகாரியா விஜயகாந்த் நடிச்ச சூப்பர் ஹிட் படமான சத்திரியன் அப்படின்ற படத்துல விஜயகாந்தோட சின்ன வயசு கேரக்டர், அதாவது பன்னீர்செல்வம் கேரக்டரை அவ்வளவு சூப்பரா நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல இவர் நடிச்சதை பார்த்துக்கிட்டு தான் அதுக்கப்புறமா மணிரத்னம் இவரை அஞ்சலி படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்தாரு. லிட்டரலி விஷ்ணுவர்தன் மணிரத்னம் அவர்களோட ஸ்டூடெண்ட் அப்படின்னே சொல்லலாம். அவர்கிட்ட இருந்து மொத்த வித்தையும் கத்துக்கிட்டு தான் அதுக்கப்புறமா ஃபேமஸான ஒரு டைரக்டரா மாறி பில்லா, ஆரம்பம் மாதிரியான தரமான படங்களை அஜித்துக்கு கொடுத்தாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.